BT BRT தேர்வு எழுதி பணி நியமனத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் இந்த பதிவை ஏன் வந்து போடுறேன் அப்படின்னா, வரும் திங்கட்கிழமை 23/12/2024 அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட தலைநகரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்ம BT BRT பணி நியமனம் தொடர்பான கோரிக்கை மனுவை கலெக்டருக்கு அளிக்கிறதா நம்ம குழுவில் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த நிகழ்வில் ஆசிரியர்களை வந்து கலந்துக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறது தான் இந்த பதிவை நான் வந்து பதிவிடுறேன். இதுக்கு மாவட்ட வாரியாக குழுக்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கே சார் வந்து உருவாக்கியிருக்கார் அந்த குழு. அந்த ஆர்கே சாருடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 866 735 534 3. திரும்ப வந்து அவருடைய நம்பரை வந்து சொல்கிறேன், 8667355343. இப்போ இந்த நம்பரில் ஆர்கே சார் வந்து மாவட்ட வாரியாக குழுக்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது திடீர்னு வந்து முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு தான். அதனால் முடிந்த ஆசிரியர்கள் வந்து இந்த நிகழ்வில் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியரிடம் மனு அளிப்பது ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு. இப்போ முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து பண்ணி நீங்கள் பத்திரிகை தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இதில் வந்து நான் சார்பாக வந்து குழு சார்பாக வந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து திடீர்னு தான் வந்து முடிவெடுத்து செய்கிறாங்க. இந்த தகவலை நீங்கள் யூடியூப் வலைத்தளத்தில் வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டார். இப்போ நானும் வந்து தேர்வு எழுதி பணி நியமனத்துக்காக காத்திருக்கேன். அது என்னுடைய பங்களிப்பாகவும் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். கடந்த 2 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் முதல்வர் மற்றும் துணை முதல்வரை வந்து சந்தித்து மனு கொடுத்து அந்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரீச், பத்திரிகையாளர்களை வந்து பத்திரிகையில் வந்து வந்தது, தொலைக்காட்சியில் வந்தது, நல்லா ரீச் ஆகிருக்கு. நம்மளுக்கு வந்து அதை முன்னெடுப்பு செஞ்ச அந்த ஆசிரியர்கள், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வில் வந்து பங்கெடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் வந்து கண்டிப்பாக வந்து பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம பணி நியமனம் அப்படின்றது யார் வந்து போனாலும் சரி, எல்லாருக்கும் வந்து சேர்த்து தான் அவங்க வந்து பணி நியமனம் வேணும்னு வந்து கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அதில் போகிறவங்க மட்டும் வந்து நான் 12 பேர் வந்து நாங்கள் வந்து போகிறோம், இல்லை 10 பேர் வந்து போகிறோம், எங்களுக்கு மட்டும் பணி நியமனம் அப்படின்னு வந்து யாருமே வந்து கேட்கல. தேர்வு எழுதி அந்த பணி நியமனத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக தான் அவங்க வந்து போகிறாங்க. அதனால் இந்த நிகழ்வுலையும் முடிஞ்சவங்க பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து ஷார்ட் பீரியடில் வந்து டிசைட் பண்ணது. அதனால் முடிஞ்சதை யாரெல்லாம் வந்து முடியுமோ, யாரெல்லாம் முடியுதோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த நிகழ்வில் வந்து பங்கெடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் ஆசிரியர்கள் வந்து வெள்ளை நிற சட்டை அணிந்தும், பெண் ஆசிரியர்களுக்கு வந்து ரெட் கலர் வந்து சொல்லியிருக்காங்க, ட்ரெஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது அந்தந்த மாவட்ட வாரியாக வந்து குழுவில் வந்து என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நம்பர் உங்களுக்கு ஏதாவது இது தொடர்பாக வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த குழு உருவாக்குன சார் ஆர்கே சாரு 866 735 534 3 அப்படின்ற நம்பரில் நீங்கள் மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.